கன்னியாகுமரிக்கு மூணு டிக்கெட் கொடுங்க எங்களுக்கு இரண்டு ஒண்ணு எனக்கு டிக்கெட் எடுக்க வேண்டாம் இப்படி தொட்டதுக்கு எல்லாம் கோச்சிட்டா இப்படி புருஷம் மொண்டಾಟே આવ போறங்களுக்குலாம் ஆயிரம் இருக்கும் 1986 இருக்கும் இதுக்கு சம ஊர் விட்டு வந்திருதே அதானே the hell you shouting at me that is ஐயா இத பாருங்க இந்த அநியாயத்தை கேளுங்க ஐயா மச்சான் டவுன்ல மேல உயிரே வச்சிருந்தான் என் தங்கச்சியா நான் தங்கச்சியா உனக்கு சின்ன பொண்ணு ரொம்ப

இந்த பரதேசி பசங்களை விட மோசமா இருக்க மாட்டான் இருந்தாலும் இருக்கீங்களா உமாவா எப்படி நான்தான் பாலுன்னு உனக்கு உனக்கு தெரிஞ்சது வேறு பாலுவா என்ன யாரோ ஒரு உமான்னு நினைச்சிட்டு இருக்கா சும்மா ஒரு கேஸ்

நம்ம மேட்டுக்குடி மீச மொழியாருக்கு என்ன வேணும் தம்பி பொண்ணு என்ன அது அநியாயமா இருக்கு நம்ம கதிரேச மலையார் பொண்ணா இது உன் சின்ன மாமன் பொண்ணாச்சே தூரத்து உறவுங்கிற ஆமா சின்ன மாமா இப்ப தூரத்துல டெல்லியில இருக்காரு உறவு தூரம் தானே சரி சரி வண்டி

உங்க அப்பா இந்த ஊரையும் உறவையும் மறந்து உன் தாயே கதைனு மாமியார் இருந்துட்டாரு உனக்காவது வீடு வந்துருச்சே நிறுத்துமா எப்ப பாரு இதுக்கு விளையாட்டுதான் வா என்ன பாக்குற நம்ம வீடுதான் ஆமா எங்களை எல்லாம் உனக்கு தெரியாதுல்ல

பந்தா பரந்தாமன் உமா எல்லாத்துக்கும் மேல இந்த குடும்ப வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேங்க

உங்க அம்மா மாதிரி எப்போ சிரிச்ச முகம் உன்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா எனக்கோ உங்க மீசை ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மீசி வச்சு தான் நான் வேலைக்கே சேர்ந்தேன் ஏங்கா எங்க எடுத்த போட்டோவ காட்டுங்கக்கா அவசரப்படாத நாளைக்கு கழுவி பிரிண்ட் போட்டு காட்டுறேன் பானோ குரோமேடிக் ஏய் போனோ குரோமேடிக் சிச்சி பான் குரோமேடிக் கொஞ்சம் தான வித்தியாசம் ஐயோ மாமா

இந்த புள்ளையோட அப்பா ஆமா மாப்பிள்ளையா லட்சணமா ஒதுங்கி அதுக்கு பேரு பந்தானா அவர் பந்தா தான் கட்டுவாரு நான் ஏதோ வீட்டை குறை தொட்ட குறைனு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டு போனா வந்து போறியா நீ வந்து இருக்கிறதுல அள்ளிக்கிட்டு போற ஆமா டி கஞ்சி பிசா சே மாதிரி இந்த வயசுல பத்து பைசா பதினஞ்சு பைசா சேர்த்து வச்சா பரவாயில்ல நாங்க என்னத்த சேர்த்து வச்சோம் இதோ எங்க போறாத காலம் இவன் மேல வந்து பிறந்துட்டோம் உனக்கு என்ன கஷ்டம் நான் பாட்டி வீட்டுல தானே இருக்கேன் சரி நீ இருந்துக்கிற

பட்டனAttr மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா,டா, முதல்ல குழந்தைகளுக்கு கொடுங்கடே. பெரிய மனுஷி நீ எனக்கு குழந்தைதானமா? கைய காடே. தேங்க் அம்மா, எனக்கு இது. இந்த அம்மா கிட்டே வாங்கிக்கிறேன் தேங்க்ஸ். என்ன கனவு கண்ட தம்பி வீட்டுல தடப்படுற டேபிள் சேரம் போட்டு சாப்பிட்டுப்பான் இங்க கையில வாங்கி சாப்பிடுறது என்ன அதுக்குள்ள உங்க வீட்டு ஞாபகமா எங்க அப்பாவை நினைச்சிட்டு இருந்தேன் நான் இங்க வந்ததுக்கு உங்க எல்லாரையும் சந்திச்சதுக்கு அவர் தானே காரணம் சரி எங்க வீட்டுல உனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்க அத்த பெரியப்பா சுலோச்சனா காஞ்சனா ராமவிலாஸ் பாலு பி ஏஎல் யூ அதாமா உன் அத்தா ஏ உனக்கு பிடிக்கலையா சட்டப்படி சம்பிரதாயப்படி நான் உனக்கு அத்தான் அதுக்காக அத்தான்னு கூப்பிடணும் அவசியம் இல்ல பாலுன்னு கூப்பிட்டா போதும் பேர் பிடிக்கலன்னு மட்டும் கூப்பிடாத நான் அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டேன் வேணா பாலுவ ஏன் இப்படி திடீர்னு சீரியஸ் ஆயிட்ட இல்ல என் சிரிப்பு நியாயமான தோணுச்சு நிரந்தரமான நினைச்சு ஏங்க நான் அதிகமா சிரிக்கிறேனா இல்ல i got sí. சரி நீ அத குடுத்துரு உனக்கு வேற தர ராம்விலாஸ் பால் சோப்பிரியா நான் அப்ப குடுத்துட்டேன் குடு இந்தடா ஐயா நான் நல்லா போடுறேன்

யோ என்ன இளவரசிய கூப்பிட்டுற மாதிரி கூப்பிடணும் நான் பார்த்த இங்கிலீஷ் படத்துல அப்படிதான் கூப்பிட்டாங்க தோணுச்சு கூப்பிட்டேன் உனக்கு பிடிக்கலயா இப்பதான் எனக்கு பிடிச்சிருக்கு வீட்டு இளவரசி அழகான இளவரசி இப்படி பேண்ட் ஷர்ட் போட்டுகிட்டு இருந்தா மாத்திக்க துணி இல்லாம ஏன் பேண்ட் சர்ட்டைய ஊர் ஜனங்க நினைப்பாங்க அந்த ஊர்வாயை மூணுங்கறதுக்காக இந்த பாவாடை தாவணி வாங்கிட்டு வந்தனே தவிர ஏதோ மாமன் பொண்ணா மயக்கத்துல வாங்கிட்டு வரல இந்த மிகு பண்ணாம சீக்கிரம் கட்டிட்டு வா நான் பாக்கணும்ல பேண்ட் ஷர்ட் ஒண்ணும் பாவாடை தாவணி உமா லட்சுமி மாதிரி இருக்கா பாவாடை தாவணி கட்டிக்கிட்டா மகாலட்சுமி மாதிரி இருப்பா நீதான சொன்னேன் அதான் சொல்லலையே சொல்லல சொன்ன மாதிரி இருந்தது அத்தை பொண்ணுல இருக்கும் இருக்கும் இன்னும் ஏன் நிக்கிற இந்த பாவாட தவணையில நீ எப்படி இருப்பேன்னு பாக்கணும் நம்ம ஆசைப்படுறாங்கல்ல சீக்கிரம் போ கட்டிட்டு வா வேண்ட வேண்டாம் ஏன் கால வேண்டாம் நல்லா இருப்பா எங்க விழுந்தாலும் வாழ்க நீ ஏ போ பாவாட அவன் வாங்கி கொடுத்தது இந்த போஸ்ட்மேன் மூலமா ஊருக்கு தெரியட்டும் செலக்ஷன் எப்படிமா எது துணி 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 எல்லார்க்கு கதிரேசன் கனாட் பிளேஸ் நியூ டெல்லி இது உண்மையான உமாவோட அப்பா அட்ரஸ்ல அன்புள்ள அண்ணாவுக்கு அநேக நமஸ்காரம் என் மகள் உமாவை உங்களுடன் தங்க அனுப்புவதாக எழுதியிருந்தேன் அல்லவா அவளுக்கு அங்கு வந்து தங்க இஷ்டம் இல்லையா என்னுடனே டெல்லிக்கு வந்து விட்டாள் இங்கு தங்குவதற்கு வசதி கிடைக்கும் வரை ஹோட்டலில் தான் தங்கி இருக்கிறோம் சிரமத்திற்கு மன்னிக்கவும் அபிராமி பாலு மற்றும் குழந்தைகளுக்கு என் அன்பை சொல்லவும் அத்த இது வேற முருகேசுக்கு நமக்கு இல்ல உங்கள் தம்பி கதறி அப்பா நல்ல வேலை இந்த லெட்டர் என் கையில கிடைச்சது

குடிக்க மாட்டோம் நீங்க ஒரு பாட்டு பண்ணாதான் நாங்க குடிப்போம் ஐயே எனக்கு பாடல வராது பாட்டி நீங்க பாடிருங்க இல்லனா தாத்தா பாடிடுவாரு பாடுமா பாடுமா ப்ளீஸ் பாடுங்கம்மா பாடுங்க பாடுங்கம்மா சரி சரி பாடுங்கடா ராமு சரித்திரத்துல இவ்ளோ குறஞ்ச மார்க் வாங்கி இருக்க சரித்திரத்துல இடம் பெறணும்னு தான் நல்லா பேசுற இலக்கியத்துலயும் இடம் பெறுவே

அப்படியே குடிமா இரும்ப சீக்கிரமா போயிடும் என்னத்த காஞ்சனாவுக்கு இருமிட்டு இருந்தா அண்ணன் சாப்பிட மருந்து கொடுத்த ஐயோ அதை குடுத்துட்டீங்களா என்னமா வீடு ஒரே அமைதியா இருக்கு என்னாச்சு பாருங்க பெரியப்பா அத்தை உங்க மருந்த காஞ்சனா இருமலுக்குன்னு கொடுத்துட்டாங்க அய்யய்யோ அது பெரியவங்க பெரிய மீ சொல்லவங்க சாப்பிட மருந்தாச்சு அவ்வளோ பார்த்து இங்கிலீஷ்ல ஒரு பாட்டு இருக்கா அது என்ன ஐயோ என் குழந்தைக்கு என்னாச்சு நான்கு பலதேவம் அண்ணே என்னாச்சுன்னு ஐயோ காலம் முரணு அன்னைக்கு எங்களை பிக்னிக் கூட்டிட்டு போறான் கூட்டிட்டு போயி என்ன நீளது ஆஹ் ஜெயந்த் வீல்ல ஏத்தி நீ உமாவும் அதை அம்மா கிட்ட சொல்லட்டுமா நீ மாமா கிட்ட சொல்லட்டுமா

அது நாங்க ஒருத்தர் ஒருத்தர் என்னம்மா அது சரி அண்ணே, சீக்கிரம் ஆக வேண்டியதை பாருங்க வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு பொண்ணு வந்தாச்சு அண்ணனுக்கு லெட்டர் போட்டு கல்யாண தேதி நிச்சயம் பண்ணுங்க